எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்னும் சில நாட்கள்லேயே விநாயகர் சதுர்த்தி வரப்போது. எல்லாருமே கொழுக்கட்டை எந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு நமக்குள்ளேயே யோசித்து வச்சுருப்போம். இன்றைக்கி நான் ரெண்டு விதமான கொழுக்கட்டை செஞ்சு காட்ட போகிறேன். ஒன்று வந்து காரப்பிடி கொழுக்கட்டை, அடுத்தது இனிப்பு பிடி கொழுக்கட்டை. இனிப்பு பிடி கொழுக்கட்டைக்கு நம்ம அரிசி ஊற வச்சு அரைச்சி ஜலிச்சு அந்த மாதிரிலாம் செய்ய வேண்டாம். ரொம்ப சுலபமாக வீட்லேயே அரிசி ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி செஞ்சிடலாம். ஒரு முறை நான் சொல்கிற அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். 2 நாள் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். காரப்பிடி கொழுக்கட்டை கூட புழுங்கலரிசி ஊற வச்சு செய்ய போகிறோம். சாப்பிட்றதுக்கு நல்ல மிருதுவாகவும் சுவையாகவும் இருக்கும். இது நம்ம பிரேக்ஃபாஸ்ட், டின்னருக்கு எதுக்கு வேணால் இந்த காரப்பிடி கொழுக்கட்டை செய்யலாம். நீங்கள் சின்ன கிளாஸில் கொஞ்சமாக செய்து பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் பிடிக்கும். அப்புறம் நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கும் இதே கொழுக்கட்டை தான் செய்வீங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Sanjayum Naanum vlog channel இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ரெண்டு கொழுக்கட்டையும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு விதமான கொழுக்கட்டைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு அரிசி ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காரப்பிடி கொழுக்கட்டைக்காக அது வந்து இட்லி அரிசி தாங்க. நான் மெஷர்மெண்ட் கப்பெல்லாம் எதுவும் எடுக்காமல் நம்ம வீட்டில் இருக்க கிளாஸ் மட்டும்தான் எடுத்திருக்கேன். அந்த கிளாஸில் ஒரே ஒரு கிளாஸ் இட்லி அரிசி ஊற வச்சுருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இனிப்பு பிடி கொழுக்கட்டைக்கு நான் பச்சரிசி புழுங்கலரிசி ரெண்டுத்துலேயுமே செய்வேன். ஆனால் சுவாமிக்கு நம்ம பச்சரிசி தான் செய்வோம் அப்படின்றதுனால நான் இன்றைக்கி பச்சரிசியில் தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அதுவும் பார்த்திங்கன்னா சின்ன கிளாஸில் ஒரே ஒரு கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன். ரெண்டு அரிசியுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் நல்ல தண்ணியும் ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது வந்து குறைஞ்சது ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இனிப்பு பிடி கொழுக்கட்டைக்கு நம்ம வெல்லம் கரைக்கணும். அதுக்காக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். அரிசி ஊற வச்சோம் பார்த்திங்களா, அதே கிளாஸ் தான் எடுத்திருக்கேன். அரை கிளாஸ் எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் நல்லா பொடிச்சு இந்த நம்ம அரிசி எடுத்த அதே கிளாஸில் முக்கால் கிளாஸ்க்கு எடுத்திருக்கேன். இது வந்து இனிப்பு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அதிகமான இனிப்பு வேணும்னா ஒரு கிளாஸ் கூட எடுத்துக்கோங்க. இது போட்டுட்டு நல்லா கரையணும். நமக்கு பாகுபதம் எதுவுமே வேண்டாம், நல்லா கரைஞ்சால் மாத்திரம் போதும். இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சிடுச்சு. இந்த வெள்ளை தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா ஆறணும், சில்லுன்னு ஆகணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இது எடுத்து மாற்றி வச்சுட்டு நம்ம ஒரு பேன் வச்சு இப்போ கொழுக்கட்டைக்கு பருப்பு, எள், அதுக்கப்புறம் தேங்காய் இதெல்லாம் வறுக்கணும். அதெல்லாம் கொழுக்கட்டையில் போட்டு செய்யும்போது கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நம்ம கொழுக்கட்டை எவ்வளோ செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பருப்பு அளவுகளெல்லாம் மாறும். செவந்து வரணுங்க, நல்லா வாசனை வந்து செவந்து வந்ததுக்கப்புறம் தேங்காய் பல்லு பல்லாக அரிஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு பல்லு பல்லாக அரியறது பிடிக்காட்டி நீங்கள் தேங்காய் துருவி கூட வச்சுக்கலாம். தேங்காவும் நல்லா வாசனை வர வரைக்கும் செவந்து வந்ததுக்கப்புறம் அதை ரெண்டுமே ஒரு பக்கம் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கருப்பு எள்ளு வேண்டான்னா வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே பார்த்திங்கன்னா எள்ளு நல்லா பொரிஞ்சிடும். அது பொரிஞ்சு வெடிக்கும். அதுக்காக நான் ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த பருப்பு, எள்ளு, தேங்காய் இந்த மூணுத்தில் ஏதாவது ஒன்று பிடிக்காது அப்படின்னாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் வந்து இதெல்லாம் போட்டு செய்தால் தான் கொழுக்கட்டை சாப்பிட நல்லா இருக்குன்றதுக்காக போடுவேன். இப்போ இந்த கிண்ணத்தில் மாற்றி வச்சிடுறேன். நம்ம ஃபஸ்ட்டு காரப்பிடி கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும்.
காரப்பிடி கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். மிளகாய் தாளித்தோம்னா நமக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் சப்புன்னு தெரியுது கொழுக்கட்டை. அதுக்காக நான் ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது பச்சை வாசனைலாம் அடிக்காது. நம்ம மாவு கலருவோம் பார்த்திங்களா, அப்போ பச்சை மிளகாயோட பச்சை வாசனையும் போயிடும். இப்போ வந்து அது கொஞ்சம் ரவை பதத்துக்கு, ரொம்ப ரவை ரவையாக இல்லாமல் கையில் தொட்டோம்னா நெருடணும், அந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அரைக்கிற மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப வழுவழுன்னு அரைச்சோம்னா கொழுக்கட்டை ஒரு மாதிரி முழுக்கு முழுக்குன்னு இருக்கும். இந்த மாதிரி அரைச்சோம்னா தான் நல்லா புட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கொழுக்கட்டை தாளிக்கணும். அதுக்காக ஒரு பேன் வச்சுருக்கேன். இது தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிக்கலாம். அப்போ கொழுக்கட்டை வந்து வாசனையாக இருக்கும். கொஞ்சம் பெரிய ஸ்பூன் தான், அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு நான் சேர்க்கலை, உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு பெருங்காயம், கொஞ்சமாக நல்லா ஃப்ரெஷ் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் நான் ஒரு காஞ்ச மிளகாய் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்த பொருட்களெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 3/4 கப் அளவுக்கு தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன். சேர்த்துட்டு அந்த எண்ணெயோடையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுடலாம். நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் நிறைய அரிசி மாவு இருக்குது. கொஞ்சமாக தண்ணி கலந்து ஊற்றிட்டு இப்போ ஸ்டவ்வோட ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கலரி விடணும். மாவு அரைக்கும்போது நிறைய தண்ணி ஆகிடுச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இப்போ கலரும் போது பார்த்திங்கன்னா நல்லா மாவு கெட்டியாகிடும். நம்ம இந்த மாதிரி கலரும் போதே மாவு ஓரளவுக்கு நல்லாவே வெந்துடும். இந்த பதம் வந்ததுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வெளியே வச்சிடலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா வச்சுட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சிடணும். கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்கும்போதே தான் பிசையணும், இல்லைன்னா ஒரு மாதிரி மொட மொடன்னு ஆகிடும். வீட்டில் சின்ன பசங்க இருக்காங்கன்னா இந்த மாதிரி மிளகாவெல்லாம் எடுத்துருங்க கலந்து பிசைஞ்சிட்டு. அப்புறம் அது வாயில் கடிப்பட்டால் நெக்ஸ்ட் டைம் இந்த காரப்பொடி கொழுக்கட்டை சாப்பிடவே மாட்டாங்க பசங்க. இப்போ பாருங்கள், நல்லா பதமாக இருக்குது. கையில் வந்து லைட்டாக தேங்காய் எண்ணெயே தொட்டுக்கலாம். தொட்டுட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம விரலை லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா அழகாக இந்த மாதிரி கொழுக்கட்டை ஷேப்க்கு வந்துடும். வச்சிடலாம். இந்த காரப்பிடி கொழுக்கட்டைக்கு நம்ம கேரட்லாம் கூட திருவி போட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி பால்ஸ்க்கெலாம் கூட செஞ்சுக்கலாம். நான் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக எங்கள் அம்மா இதெல்லாம் தான் செய்து கொடுப்பாங்க. அப்போல்லாம் நூடுல்ஸ்லாம் எங்கெங்கே இருந்தது, இப்போ தான் பசங்க நூடுல்ஸ் அந்த மாதிரி கேட்குறாங்க. நான் இப்போ மிளகா வச்சு ஒன்று இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை செய்து காமிக்கிறேன். மிளகா வச்சு செய்கிற கொழுக்கட்டையை நம்ம கொஞ்சம் அடையாளம் வச்சுக்கணும், பசங்க சாப்பிட்ற மாதிரி போயிடக்கூடாது. இப்படி லைட்டாக உள்ளே தள்ளிட்டு பசிச்சிட்டோம்னா ஒன்றும் தெரியாது. இதே மாதிரி மற்ற மாவுகளையும் இப்படி கொழுக்கட்டைக்கெல்லாம் செய்துட்டோம் பாருங்கள்.
எல்லா மாவுகளுமே கொழுக்கட்டை ஷேப்பில் செய்துட்டோம். இப்போ கொழுக்கட்டை வேக வைக்கணும். நான் இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். லைட்டாக சூடு ஏறிட்டே இருக்குது. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி இட்லி தட்டில் வாழலையோ இல்லை சும்மாவே கூட இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு கூட இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிடலாம். நான் துணி போட்டு தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். 7லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துருங்க. இருந்தாலும் நம்ம தொட்டு பார்த்துட்டு தான் எடுக்கணும். ரொம்ப நேரம் வெந்தாலும் கொழுக்கட்டை வந்து ஒரு மாதிரி ரஃப் ஆகிடும். இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா மிருதுவாகவும் டேஸ்டியாகவும் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அரிசி நல்லா ஊறிடுச்சு. அரிசியில் இருக்க தண்ணியை சுத்தமாக வடித்து வச்சுக்கணும். ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் ஒரு 3 ஏலக்காய் போட்டிருக்கேன். இப்போ வடித்து வச்சுருக்க அரிசியை அது மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வெள்ளை தண்ணி கொதிக்க வச்சுருந்தோம் பாருங்கள், நல்லா சில்லுன்னு ஆறிடுச்சு. இப்போ இந்த அரிசிக்கு இந்த வெள்ளை தண்ணி ஊற்றி தான் நம்ம அரைக்க போகிறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி, மாவு தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம காரப்பிடி கொழுக்கட்டைக்கு எப்படி கலரணும் அந்த மாதிரி தான் கலர போகிறோம். இதுவும் வந்து ரொம்ப முழு முழுன்னு இல்லாமல் லைட்டாக கையில் நெருடுற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் வேணால் கூட இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மாவு பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு கலரிக்கலாம். அதுக்காக நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றுறதுனால அந்த மாவு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். நெய் வேண்டாம்னா நீங்கள் கூடவே கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்சுருக்க மாவு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் மாவு இருக்குது பாருங்கள், இதில் கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுடலாம். கெட்டியாகணும் மாவு, அந்த அளவு கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வோட ஃப்ளேம் பாருங்கள், நல்லா சிம்மில் தான் நான் வச்சுருக்கேன். நீங்கள் வீட்டில் ஒரே ஒரு சின்ன கப்பில் அரிசி போட்டு ஊற வச்சு இந்த மாதிரி செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், பருப்பு, தேங்காய், எள், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விடலாம். நம்ம கரண்டியில் கலக்கும்போது நல்லா நமக்கு மிக்ஸ் பண்ண முடியாது. கொஞ்ச நேரம் வச்சுட்டு லைட்டாக கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம கையால் கலந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா கலந்து பிசைஞ்சிடலாம். உங்களுக்கு இதில் எது வேண்டான்னு தோணுதோ நிறுத்திடலாம். பருப்பு வேண்டானா இல்லை தேங்காய் வேண்டாம் அப்படின்னா நிறுத்திடலாம். இதெல்லாம் போட்டு செய்யும்போது அந்த கொழுக்கட்டை சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம், ஆறட்டும். இதில் கொஞ்சம் நெய்யில் தேங்காய் எண்ணெய் தடவிக்கோங்க. நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் அழுத்தி பிசைஞ்சிடுங்க. கலந்து பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு பிடி கொழுக்கட்டைகளாக பண்ணிக்கலாம். கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள், இப்போவே நல்லாவே வெந்துடுச்சு. லைட்டாக இது பண்ணிங்கன்னா இது மாதிரி வரும். சின்னதாக பால்ஸ் மாதிரி கூட செஞ்சுக்கலாம். இந்த மாதிரியும் செய்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நான் பிடி கொழுக்கட்டைகளாக செய்துக்கிறேன்.
கொழுக்கட்டைக்கெல்லாம் பிடிச்சிட்டேன். 5 மாத்திரம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதெல்லாம் வேக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் ஏற்கனவே தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், நல்லா கொதிச்சிருக்கு. வாழை இலை இருந்தால் வச்சு வேக வைங்க, நல்லா வாசனையாக இருக்கும். என்கிட்ட வாழை இலை இல்லாதனால நான் வெள்ளை துணி போட்டு வச்சுருக்கேன். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம், நல்லா வெந்துடும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். கொழுக்கட்டை திறந்து பார்க்குறாங்க, நல்லா மிருதுவாக இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். ஒரு முறை என்னோடய மெத்தடில் இதே அளவுகளோட நீங்களும் இனிப்பு கொழுக்கட்டை அப்புறம் கார கொழுக்கட்டை ரெண்டுமே செய்து பாருங்கள். செய்கிற உங்களுக்கும் சுலபமாக இருக்கும், சாப்பிட்றவங்களுக்கும் டேஸ்ட்டாக இருக்குது. இனிமேல் இதே மெத்தடில் செய்யுங்க அப்படின்னு தான் உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் சொல்லுவாங்க. செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Sanjayum Naanum Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நான் பூரண கொழுக்கட்டை எல்லாம் கூட செய்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். எண்டு கார்டில் கொடுக்குறேன். உங்களுக்கு டைம் இருக்கப்ப அந்த கொழுக்கட்டை இல்லாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் Sanjayum Naanum Vlogs சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. உங்கள் எல்லாருக்கும் advance happy Vinayagar Chaturthi. Thank you.